எபிரேய மொழியில் யூபலி என்று சொல்லப்படுகிறது. இன்றும் கூட சில்வர் Jubilee, கோல்டன் Jubilee என்று நாம் கொண்டாடுகிறோம். இது எங்கிருந்து வந்தது என்றால், இது கர்த்தர் கொடுத்த கட்டளையாய் இருக்கிறது. மிகவும் சந்தோஷத்திற்குரிய வருடமாக அந்த வருடம் இருக்கும். நீங்கள் அதை கொண்டாட வேண்டும் என்று கர்த்தர் சொன்னார். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. லேவியராகமம் 25ஆம் அதிகாரம். இந்த வேத பகுதியில் கர்த்தர் ஓய்வு நாட்களை குறித்து நமக்கு சொல்லியிருக்கிறார். இஸ்ரவேலர்கள் கானான் தேசத்திற்குள் சென்ற பின்பு அங்கு அவர்கள் ஓய்வை எப்படி அனுசரிக்க வேண்டும் என்பதை குறித்து கர்த்தர் இந்த இடத்தில் கட்டளையாக கொடுத்திருக்கிறார். அதாவது தேசத்திற்கு ஓய்வு எப்படி என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். 6 வருடங்கள் விவசாய வேலைகள் எல்லாவற்றையும் செய்து அதன் பலனை நாம் அறுவடை செய்யலாம். 7ஆம் வருடம் அதை ஓய்வாக விட்டுவிட வேண்டும், நிலத்திற்கு ஓய்வு தர வேண்டும் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். அப்படி என்றால் நிலத்திற்கு ஓய்வு என்றால் வருஷத்தில் 6 வருடங்கள் தொடர்ந்து பயிர் வைக்கலாம். 7வது வருடம் ஒரு விவசாய வேலையும் செய்யக்கூடாது. ஆனால் அந்த நிலத்தில் தானாக திராட்சை தோட்டத்தில் பழம் பழுக்கும், அந்த விதைகள் ஏற்கனவே தானாக விழுந்து முளைக்கிற விதைகளும் செடிகளும் அதில் இருக்கும். அதில் பலனை எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் நாம சென்று விவசாயம் செய்யக்கூடாது, நிலத்தை உழுது விதை விதைத்து அறுவடை செய்யக்கூடாது என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். இப்படி 7வது வருடத்தை வருடம் முழுவதும் ஓய்வு வருடமாக அனுசரிக்க வேண்டும் என்று கர்த்தர் கட்டளை கொடுத்தார். 7வது வருடம் ஓய்வு வருடமாக இருக்க வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இப்படி 7 வருடங்கள் முடிந்த பின்பு ஒவ்வொரு 7 வருடமும் இதை தொடர்ச்சியாக செய்ய வேண்டும். இப்படி 7 முறை 7 7 வருடங்கள் முடிந்ததும் 49 வருடங்கள் முடிந்ததும் 50வது வருடம் ஓய்வு வருடமாக, பெரிய ஓய்வு வருடமாக நாம் கொண்டாட வேண்டும் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். அப்படி என்றால் அதற்கு பெயர் ஜூபிலி என்று சொல்லுவோம். அதாவது எபிரேய மொழியில் யூபலி என்று சொல்லப்படுகிறது. இன்றும் கூட சில்வர் Jubilee, கோல்டன் Jubilee என்று நாம் கொண்டாடுகிறோம். இது எங்கிருந்து வந்தது என்றால், இது கர்த்தர் கொடுத்த கட்டளையாய் இருக்கிறது. இஸ்ரவேலருக்கு கர்த்தர் கொடுத்த கட்டளை 50வது வருடம் ஜூபிலியாக நீங்கள் கொண்டாட வேண்டும். அந்த வருடம் ஓய்வு வருடமாக இருக்க வேண்டும்.
பெரிய ஓய்வு வருடமாக இருக்க வேண்டும். அது மிகவும் சந்தோஷத்திற்குரிய ஒரு கால அளவாக இருக்கிறது என்று கர்த்தர் சொல்லியிருக்கு. மிகவும் சந்தோஷத்திற்குரிய வருடமாக அந்த வருடம் இருக்கும். நீங்கள் அதை கொண்டாட வேண்டும் என்று கர்த்தர் சொன்னார். நீங்கள் அதை கொண்டாட வேண்டும் என்று கர்த்தர் கூறியிருக்கிறார். இப்படி Jubilee என்ற பழக்கத்தை கர்த்தரே இதை சொல்லி இருக்கிறார். இதில் ஒரு ஆழமான சத்தியம் இருக்கிறது. கர்த்தர் ஒரு கால அளவை கொடுக்கும் போது அது ஒரு யூனிட் என்று சொல்லலாம். 50 வருடங்கள், 7 வருடங்கள் ஒரு சிறிய யூனிட் என்றும் 50 வருடங்கள் ஒரு பெரிய யூனிட் என்றும் சொல்லப்படுகிறது. அது போல கர்த்தர் கொடுத்திருக்கிறார். இதில் ஆழமான சத்தியங்கள், ஏதாவது காரணங்கள் இருக்கலாம். இப்படியாக நாம் அந்த Jubilee வருடத்தை கொண்டாட வேண்டும். இந்த காலத்தில் அந்த ஓய்வு 7வது ஓய்வு வருடத்திலும் Jubilee வருடத்திலும் எப்படி ஓய்வை அனுசரிக்க வேண்டும் என்று கர்த்தர் கட்டளை கொடுத்திருக்கிறார். 7வது ஓய்வு வருடத்திலும் Jubilee வருடத்திலும் ஓய்வை அனுசரிக்கும் போது எப்படி நிலத்தில் நாம் ஓய்வை அனுசரிக்க வேண்டும் என்றால், தானாய் விளைந்த பயிர் வகைகளை புசிக்கலாம், திராட்சை தோட்டத்தை கிளை கழிக்க கூடாது, பழங்களை பறித்து தானாய் விளைவதை பறித்து சாப்பிடலாம், அதை எடுத்துக்கொள்ளலாம். இப்படியாக ஓய்வை அனுசரிக்க வேண்டும். ஆனால் விவசாய வேலைகள் எதுவும் நாம் செய்யக்கூடாது. இப்படியாக இருக்க வேண்டும். அப்படி எடுப்பதில் நாமும் நம் வீட்டில் தங்கியிருக்கிற அந்நியர்களும் வேலைக்காரர்களும் எல்லோரும் புசிக்கலாம் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். இப்படி நிலத்திற்கும் ஓய்வு கொடுக்க வேண்டும் என்று கர்த்தர் இந்த கட்டளையாக கொடுத்திருக்கிறார். இந்த ஓய்வு என்பது கர்த்தருடைய கட்டளைகளை நாம் கை கொள்வதற்கு ஒரு அடையாளமாக, வெளிப்படையான ஒரு அடையாளமாக தான் கர்த்தர் இதை கொடுத்திருக்கிறார். கர்த்தரிடத்தில் நாம் அன்பு கூர்ந்து அவரை நாம் நேசிக்கிறோமா என்பதை இதன் மூலம் வெளிப்படும். அதாவது இந்த வருடம் 6 வருடம் பயிர் செய்கிறோம், 7வது வருடம் கர்த்தர் கட்டளை கொடுத்திருக்கிறார், அதை ஓய்வு கொடுக்க வேண்டும், நாம் விவசாய வேலை செய்யக்கூடாது, ஓய்ந்திருக்க வேண்டும், நம்முடைய சொந்த ஊர்களுக்கு சென்று காணியாட்சிக்கு சென்று அங்கு சந்தோஷமா இருக்க வேண்டும் என்றெல்லாம் கர்த்தர் கட்டளை கொடுத்திருக்கிறார். இதையெல்லாம் கீழ்ப்படிந்து ஜனங்கள் செய்யும் போது கொஞ்சம் யோசித்து பார்ப்போம், இதெல்லாம் எவ்வளவு சந்தோஷமான நிகழ்வுகள் என்று. 6 வருடம் விவசாய வேலை செய்தவர்கள் 7வது வருடம் இந்த வருடம் ஓய்வு வருடம் என்று சொன்னால் எவ்வளவு சந்தோஷமாக கொண்டாடுவார்கள். இந்த வருடம் எந்த வேலையும் செய்ய தேவையில்லை, சந்தோஷமாக இருக்கலாம். 6 வருடங்களில் விளைந்ததே நமக்கு மிச்சமாக இருக்கும், நிறைய பணம் பொருள் இருக்கும், அதை வைத்து ஒரு வருடம் முழுவதும் சந்தோஷமாக. இன்று அரசாங்க வேலையிலும் மற்ற வேலையை பார்க்கிறவர்களுக்கு ஒரு வருடம் ஓய்வு கொடுத்தால் எவ்வளவு சந்தோஷமாக இருப்பார்கள். இதைதான் கர்த்தர் சொல்லி இருக்கிறார். இப்படி ஓய்வை அனுசரிப்பது நம்மளுடைய மனதிற்கு மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கக்கூடிய ஒரு காரியமா இருக்கிறது. இதை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். நாம் ஓய்ந்திருக்க வேண்டும், இளைப்பாற வேண்டும், நாம் உழைத்து கொண்டே இருக்க வேண்டும் என்று கர்த்தர் நினைக்கவில்லை.
கர்த்தர் அன்பானவர். அவருடைய செயல்கள் எல்லாம் அன்பாய் இருக்கிறது. நாம் சந்தோஷமாக சமாதானமாக இருப்பதற்கும் நம் சரீரம் ஆரோக்கியம் அடைவதற்கும் பலன் அடைவதற்கும் இது உதவியாக இருக்கும். வருடம் முழுவதும் 6 வருடங்கள் தொடர்ச்சியாக விவசாய வேலை செய்து கொண்டிருப்பவர்கள் ஒரு வருடம் ஓய்ந்திருந்தால், அதுவும் இந்த ஓய்வு கட்டளை முதலாளிகளுக்கு மட்டுமல்ல, நிலத்தின் சொந்தக்காரர்களுக்கு மட்டுமல்ல, நிலத்தின் அந்த காலத்தில் பெரிய பணக்காரர்கள் நிலத்தை வைத்திருப்பார்கள். அவர்கள் வீட்டில் வேலைக்காரர்களாகவும் அந்நியர்களாகவும் அவர்களிடத்தில் தங்கி வேலை செய்கிற வேலையாட்களும் கூடவே இருப்பார்கள். பண்ணை ஆட்கள் என்று சொல்வார்கள். எல்லோருக்கும் ஓய்வு கொடுக்க வேண்டும் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். நிலத்தின் சொந்தக்காரருக்கு மட்டுமல்ல, நிலத்திற்கு மட்டுமல்ல, அந்நியர்களுக்கும், கர்த்தரை அறியாதவர்களுக்கும், கர்த்தரை ஏற்றுக்கொள்ளாமல் நம் வீட்டில் வேலை செய்கிறவர்களுக்கும் அந்த ஓய்வை கொடுக்க வேண்டும் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். எவ்வளவு நல்ல தகப்பன். விவசாய வேலைகள் 7ஆம் வருடம் யாருமே செய்யக்கூடாது என்று எவ்வளவு நல்ல தகப்பனாய் இருக்கிறார். இப்படி நாம் ஓய்ந்திருக்க வேண்டும். இந்த ஓய்வு கட்டளையை நாம் கடைபிடிக்கும் போது கர்த்தருடைய பார்வையில் அது பிரியமா இருக்கிறது. கர்த்தர் பார்ப்பார், என் பிள்ளைகள் எனக்கு கீழ்ப்படிந்து எவ்வளவாய் அவர்கள் கீழ்ப்படிந்து நடக்கிறார்கள் என்பதை பார்ப்பார். இதற்காக தான் அந்த ஓய்வு கட்டளை கொடுக்கப்பட்டது. நாம் இளைப்பாறுவதற்கும் கர்த்தருக்கு கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டு அது எப்பொழுதும் நம் நினைவில் இருக்கும்படியாகவும் தான் இந்த கட்டளைகளை கர்த்தர் கொடுத்தார். ஒருவேளை நாம் 7ஆம் வருடம் ஓய்வை அனுசரித்து விவசாய வேலைகள் செய்யாமல் இருந்தால் எங்களுக்கு வருமானம் எப்படி கிடைக்கும், எப்படி சாப்பிடுவது என்று யோசித்தால், அப்படி நீ யோசிக்க தேவையில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். 6ஆம் வருடத்தில் 7ஆம் வருடத்திற்கும் 8ஆம் வருடம் விவசாயம் செய்த பின்பு அது அறுவடையாகும் வரைக்கும் சாப்பிடுவதற்கு தேவையான ஆசீர்வாதத்தை 6ஆம் வருடத்திலேயே உங்களுக்கு நான் தருவேன், அதை அதிகமாக உங்களுக்கு கொடுப்பேன் என்று கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொன்னார். இப்படி இஸ்ரவேலர் எல்லா விதத்திலும் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டிருந்தார்கள். கர்த்தர் அவர்களிடம் எதிர்பார்த்தது கீழ்ப்படிதலை மட்டுமே, வேறு எந்த காரியத்தையும் அல்ல. நீங்கள் எனக்கு கீழ்ப்படிந்திருந்தால் என் செல்ல பிள்ளையாக இருப்பீர்கள் என்று இஸ்ரவேல் புத்திரரிடத்திற்கு கர்த்தர் சொல்லியிருக்கிறார். அவர் அப்படியாக அவர்களை நேசித்தார். இஸ்ரவேலர்கள் என்பவர்கள் இன்றும் கர்த்தருடைய பிள்ளைகள் எல்லோரும் இஸ்ரவேலர்களாக இருக்கிறோம். நாமும் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து நடக்கும்போது நாமும் இப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். நாம் நம்மையே நோக்கி கொண்டிருக்க கூடாது. நம்முடைய பலன், நம்முடைய காரியங்கள், என்னுடைய சொந்த இந்த வேலை, பணம் போன்ற பொருட்கள் மீது மனதை நாட்டம் வைக்காமல் கர்த்தரை நம்பி இருந்தால் எல்லா காரியங்களும் நன்மையாக முடியும்.
எல்லாம் நன்மையாகவே நடக்கும். எந்த குறையும் நமக்கு வராது. கர்த்தரை நாம் விசுவாசிக்க வேண்டும் என்பதே அவருடைய எதிர்பார்ப்பு. அவரை விசுவாசித்து நம் வாழ்க்கையை அவரிடத்தில் ஒப்பு கொடுக்கும் போது அவர் அருமையாக நம் வாழ்க்கையை ஆளுகை செய்வார். எல்லா நல்ல வழிகளிலும் நம்மை நடத்துவார். எல்லா நன்மையான ஆசீர்வாதங்களையும் நமக்கு தருவார். அவர் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும் என்பதை அவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். விசுவாசத்தோடு கீழ்ப்படிந்திருந்தால் போதுமானது. அதை தவிர கர்த்தர் வேறு என்னத்தை கேட்டார்? ஒழுக்கத்தையும் கற்பு நெறியுள்ள வாழ்க்கையையும் தவிர நான் உங்களை பத்திரமாக கர்த்தர் நான் பார்த்து கொள்கிறேன் என்று சொல்லுகிறார். இப்படி கர்த்தர் நம்மை பாதுகாக்கிற தேவனாய் இருக்கிறார். விஷயத்தில் நீதி நேர்மையோடு நாம் நடக்க வேண்டும். கொடுக்கல் வாங்கலில் நாம் ஏழைகளுக்கு உதவ வேண்டும். நம்முடைய சொந்த ஜனத்தாரிடத்தில் வட்டி வாங்கக்கூடாது. அப்படி என்றால் கர்த்தருடைய பிள்ளைகள் ஒருவருக்கொருவர் வட்டி கொடுக்க கூடாது, வட்டிக்கு பணம் கொடுக்க கூடாது, வட்டி வாங்கக்கூடாது. அது பாவமாய் இருக்கிறது. கர்த்தருடைய பிள்ளைகள் கர்த்தருக்கு சொந்தமானவர்கள். அவர்களை நாம் அடிமைகளாக்க கூடாது. ஒரு கர்த்தருடைய பிள்ளையை இன்னொருவர் அடிமையாக்க கூடாது. சுதந்திரமாக விட வேண்டும். இஸ்ரவேலர்கள் அந்த காலத்தில் மிகவும் யாராவது ஒரு குடும்பத்தில் ஒருவர் ஏழையாக்கப்பட்டால் அந்த மனிதனுடைய சகோதரன் அவரை பாதுகாக்க வேண்டும். அந்த ஏழ்மையாக்கப்பட்ட மனிதனை பாதுகாத்து தன்னுடன் வைத்திருந்து Jubilee வருஷம் வரைக்கும் வைத்து போஷித்து பின்பு அவர்களை விடுதலையாக்க வேண்டும் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். அடிமையாக எப்பொழுதும் நடத்தக்கூடாது. அன்போடும் கனிவோடும் நம்மிடத்தில் இருக்கிற வேலையாட்களை நடத்த வேண்டும் என்றே கர்த்தர் போதித்திருக்கிறார். இப்படி வாழ்க்கை முறைகளை கர்த்தர் எல்லா காரியங்களையும் இப்படி சொல்லியிருக்கிறார். இது இந்த காலத்திலும் நம்மிடத்தில் கீழே வேலை செய்கிற நம்முடைய வேலையாட்களாக இருக்கலாம், நம் வீட்டில் இருக்கிற பிள்ளைகளாக இருக்கலாம். அவர்களை நாம் கடினமாக நடத்தக்கூடாது. அவர்களை நாம் நல்லபடியாக பார்த்து கொள்ள வேண்டும். கர்த்தருடைய பிள்ளைகள் கர்த்தருக்கு சொந்தமானவர்கள். அப்படி இருக்க இன்னொரு மனிதன் அவர்களை ஆளுகை செய்யக்கூடாது. இதையே கர்த்தர் விரும்புகிறார். இப்படிப்பட்ட காரியங்களில் நாம் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து நடக்கும்போது கர்த்தருக்கு பிரியமானவர்களாக இருப்போம். அதே போல 6ஆம் வருடத்தில் கர்த்தர் அதிகமான பலனை கொடுப்பேன் என்று சொல்லியிருக்கிறார். 7ஆம் வருடம் ஓய்வு வருடமாக இருக்கும்போது விதைக்காமலும் அறுக்காமலும் இருப்போம். அப்பொழுது நமக்கு பற்றாக்குறை வந்துவிடக்கூடாது, பணக்குறைவு, கஷ்டப்பட்டு விடக்கூடாது, ஏழ்மைக்கு சென்று விடக்கூடாது என்பதற்காக 6ஆம் வருடத்திலே நிறைவான பலனை தருவேன் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். அப்படி அவர் கொடுப்பதின் காரணம், அவர் நமக்கு கட்டளை கொடுத்திருக்கிறார், 7ஆம் நாளில் ஓய்ந்திருக்க வேண்டும் என்று. அப்படி அந்த வார்த்தையை, கர்த்தருடைய கட்டளையை நாம் கீழ்ப்படிந்து நடக்கும் போது இந்த இடத்தில் இந்த ஒரு காரியத்தை ஆழமாக கவனிக்க வேண்டும்.
கர்த்தருக்கு கீழ்ப்படியும் போதுதான் நாம் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற முடியும். நம் இஷ்டத்திற்கு நாம் வாழ்ந்து கொண்டு எனக்கு எது பிடிக்கும், நான் எதை விரும்புகிறோனோ அதை முடிவெடுத்து கொண்டு வாழ்ந்து கொண்டு கர்த்தர் என்னை ஆசீர்வதிக்கவில்லை என்று குறை சொல்லக்கூடாது, குற்றப்படுத்தக்கூடாது. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க வேண்டும் என்றால் அவர் காட்டுகிற வழியில் சரியான பாதையில் போக வேண்டும். நம் வாழ்க்கையில் தவறான முடிவுகளை எடுத்துக்கொண்டு தவறான பாதையில் சென்று கொண்டு கர்த்தர் என்னை ஆசீர்வதிக்கவில்லை என்று நாம் சொல்லக்கூடாது. இதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். தேவ சித்தத்தின்படி அவருடைய கட்டளைகளின்படி நடந்து அப்படி நாம் நடக்கும் போது நம்முடைய வழிகளில் ஒரு குறைவும் வராது. கர்த்தருடைய ஆசீர்வாதம் நிலைத்திருக்கும். கர்த்தர் தொடர்ந்து நம்மை ஆசீர்வதிப்பார். இப்படியாக நாம் கர்த்தருக்கு கீழ்ப்படியும் போது அவருடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். அப்படி கர்த்தருடைய கட்டளை என்ன, அவருடைய சித்தம் என்ன என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். முதலில் அதை தெரிந்து கொள்ள என்ன செய்வது? கர்த்தர் சொல்லியிருக்கிறார், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று. அப்படி என்றால் கர்த்தர் நம்முடன் கூட இருந்து நம்மை விட்டு விலகாமலும் நம்மை விட்டு கைவிடாமலும் நம்முடனே இருந்து வழி நடத்துகிற தெய்வமாய் இருக்கிறார். அவரிடம் கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும். எந்த காரியத்தை நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை ஜெபித்து வேதம் வாசிக்கும் போது வசனங்கள் மூலமாக கர்த்தர் நம்மிடம் பேசுவார். நீ இந்த காரியத்தை செய், நீ இதை செய்யாதே என்று நமக்கு போதிப்பார். அப்படி கர்த்தர் சொல்லும் போது அந்த காரியத்தை நாம் கேட்டு நடக்கும் போது நமக்கு மேலும் மேலும் ஆசீர்வாதம் பெருகும். கர்த்தருடைய கிருபையை பெற்றுக்கொள்ள முடியும். அதை விட்டு நாம் நம் இஷ்டத்திற்கு வாழக்கூடாது. நம்முடைய காரியங்களை நாமே முடிவு செய்யக்கூடாது. இப்படியாக நாம் கர்த்தருடைய வேதத்தை தினமும் தியானித்து தொடர்ந்து ஆதியாகமம் முதல் வெளிப்படுத்தல் வரை வரிசையாக தொடர்ந்து வாசித்து கொண்டே இருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் வாசிக்க வேண்டும். ஒரு வருடத்தில் ஒரு முறையாவது வேதத்தை முழுவதும் வாசிக்க வேண்டும். அல்லது கொஞ்ச காலம் அதிகமானாலும் பரவாயில்லை. அப்படி செய்யும் போது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பது நிச்சயம். அவருடைய கட்டளைகளையும் அவருடைய வழிகளையும் நாம் அறிந்து கொள்வோம் சுலபமாக. அதனால் நாம் அவருடைய வழியில் நடப்பதும் சுலபமாகிவிடும். தேவபலன் நமக்கு கிடைக்கும். அதனால் ஆசீர்வாதமாக நம்முடைய குடும்பம் இருக்கும், நம்முடைய வாழ்க்கை இருக்கும். இப்படியாக கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து அவர் கட்டளைகளை கை கொண்டு வாழ்ந்து கர்த்தருக்கு பிரியமானவர்களாக நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.